வாங்கணும்னு நினைக்காதீங்க புரியுதா புரிஞ்சு படிக்குதா ஒரு கேள்விக்கு அதற்கு அதன் மொழியில் தான் பதில் சொல்ல தெரியும் அந்த மொழி உங்கள் முதல் மதிப்பெண் எடுப்பதற்கு போதுமானதாக இல்லாமல் இருக்கலாம் என்னை போல நான் பத்தாவது ரேங்க் தான் வாங்குவேன் முதல் ரேங்க் வாங்கின பெண் இன்னைக்கு எங்க இருக்கான்னு தெரியல பத்தாவது ரேங்க் வாங்கின நான் எங்க இருக்கிறேன்னு முதல் ரேங்க் வாங்கின பொண்ணுக்கு தெரியும் படிப்பு இருக்குல்ல வார்த்தைகளை இன்றைய தலைமுறைக்கு நாம் தரக்கூடிய மிக முக்கியமான செய்தியை இந்த மேடையை பயன்படுத்தி சொல்லிட்டு போறேன் சென்னையில் இருந்து நான் இரண்டரை மணிக்கு விமானம் எனக்கு ஒன்றரை மணிக்கு நான் விமான நிலையத்திற்கு வருகிறேன் வீட்டில் இருந்து பனிரெண்டு இருபதுக்கு கிளம்பினேன் அங்கிருந்த இருபது நிமிடத்திற்குள் விமான நிலையத்திற்கு வரலாம் வரவே முடியல நெரிசல் ரொம்ப சிரமப்பட்டு வண்டி ஓட்டிட்டு வரேங்க இப்படி திரும்பி பார்க்குறேன் ஸ்விக்கி ஜொமேட்டோன்ற அந்த பேர் சொல்லக்கூடாது அது மார்க்கெட்டிங் மாதிரி ஆகிடும் அந்த உணவு பொருட்களை எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல இளைஞர்கள் ராக்கெட் மாதிரி போகிறாங்க நீ லாரி ஆயிரு பஸ் ஆகிரு டூ வீலர் ஆயிரு காராயிரு யார் வேணாலும் ஆறு சிக்னல் இருக்கட்டும் இல்லாமல் போட்டோம் ஏன்னா அந்த டுவெண்ட்டி மினிட்ஸை அவங்க போய் கொடுத்தாதான் அவங்களுக்கு ஒரு முப்பது ரூபாய் கிடைக்கும் அந்த இளைஞர்களை பார்த்து கேட்கிறேன் இவ்வளவு வேகமாக வண்டி ஓட்டிக்கொண்ட அந்த முப்பது ரூபாய்க்காக போகிறாயே ஒரு பதினைந்து வருடத்திற்கு முன்னால் இவ்வளவு வேகத்தோடு புத்தகங்களை படித்து இருந்தால் இந்த வெறியை படிப்பில் காட்டி இருந்தால் நான் வெறியா இருந்தேன் என்னை போல் நீ ஏன் இல்லை நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கை சிரமங்களுக்குள் படுத்துக் கொள்கிறாய் என்றால் என்ன என்றால் நின்று நிதானமாக வாசிப்பது என்பது அவ்வளவு பேருக்கு சுலபமாக வருவதில்லை ரெண்டு விஷயத்தை சொல்றேன் ஒன்னு ஸ்போர்ட்ஸ் ஒன்னு படிக்கிறது ரெண்டு வேலை செய்யும் போது மூணாவது வேலை செய்ய முடியாது ஓட்டப்பந்தயத்துல ஓடுற தவிர எதுவும் செய்ய முடியாது அப்பதான் முன்னால வர முடியும் படிக்கின்ற பொழுது வேறு எதையும் செய்ய முடியாது படித்தால் கவனம் சிதறும் நூறு பர்சன்ட் உன்னை நீ மூழ்கடித்துக்கொள்வது ஒன்று விளையாட்டில் மற்றொன்று புத்தக வாசி உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லி தர பிள்ளைங்க கிட்ட இன்னில இருந்து ஒரு வார்த்தையை சொல்லாதீங்க டே விளையாடாதடா டே நடிக்காதரா சொல்லாதீங்க ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிக்கும் எனக்கு புரியலீங்க ஒன்றை படிக்கிறோம் ஐந்து வருடம் ஒன்றை படிக்கிறோம் அதை விட்டுவிட்டு விட்டு வேறு வேலை செய்கிறோம் என்றால் எங்கேயோ தவறு நடக்கிறது டாக்டர் படிச்சிட்டு சினிமா எடுக்க வரீங்க அப்ப ஏன் டாக்டர் படிச்சீங்க ஐஐடி தானே படிக்கிறீங்க வாங்கல சயின்டிஸ்டா எதுக்கு ஐஏஎஸ் ஆபீசரா போறீங்க இன்ஜினியரிங் தானே படிச்சீங்க போய் இன்ஜினியரிங் வேலை பாருங்க ஏன் டீச்சரா வரீங்க இங்கிலீஷ் டீச்சரா வராரு எம்இ மெக்கானிக்கல் கல்வி கற்க வேண்டும் என்றால் எந்த எந்த புத்தகங்களை எப்பொழுது கற்க வேண்டும் அந்த புத்தகம் உங்களை என்ன செய்யும் என்கின்ற தெளிவு ஒரு மனக்குழப்பம் இல்லாத வாழ்க்கையை நேர்மையாக வாழ்வதற்கான புத்தகங்களை என்னுடைய அன்பிற்குரியவர்களே தேடி படித்துக் கொள்ளுங்கள் யாரும் அறிவுரை சொல்வதற்கு அவசியம் இல்லை உங்களுக்கானதை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்கின்ற சுதந்திரத்தை உங்களுக்கு கல்வியும் வாசிப்பும் தரும் நான் சொல்வதனால் சில பேருக்கு மனவருத்தம் ஏற்படலாம் ஆசை என்றால் குற்றம் இருதல் என்றால் களைதல் குற்றங்களை களைபவர்கள் நாங்கள் எங்களுக்கு அதுதான் பெயர் கு என்றால் இருள் ரூ என்றால் விளக்குதல் இருளை விளக்குபவர்கள் குருமார்கள் தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவர்கள் ஆச்சாரியர்கள் ஒண்ணும் இல்லைங்க மாவட்ட ஆட்சியர்கள் எல்லாம் வந்து உட்கார்கின்றார் அடுத்த அடுத்த நேரம் நான் பாக்குறேங்க மிக முன்னேற்றமடைந்த மாவட்டங்களில் ஆட்சியாளர்களாக வந்து உட்காரக்கூடிய ஆட்சியர்கள் எடுக்கக்கூடிய கோப்புகளில் மிக முக்கியமானதாக புத்தக திருவிழாக்கள் என்றால் உனக்கு கல்வி அறிவு அவசியம் இந்த அவசியத்தை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் சமீபத்தில் ஒரு இடத்தில் இடத்தில் பேச போக வேண்டும் என்பதற்காக நான் சொல்றேன் பக்கவாட்டு சிந்தனை ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் நடுவிலே ஒரு கேப் இருக்குங்க ரொம்ப வாசிச்சீங்கன்னா அந்த கேப்பை கூட நீங்க வாசிக்கலாம் ஒண்ணும் இல்ல ஜெயமோகன் புக்கை எழுதியிருப்பார் படிச்சு இளங்கோடிகள் மௌனம் சாதித்த இடத்திலிருந்து என் கதையை சில எழுத்தாளர்களின் மௌனங்கள் வேறு ஒரு தலைமுறையில் ஒரு எழுத்தாளனுக்கு எழுதுபொருளாகிறது என்றால் நினைத்து பாருங்கள் புத்தகங்களில் இடையில் இருக்கக்கூடிய மௌனங்கள் கூட இளையராஜாவின் இசையை போல சில இடத்துல இசையே இருக்கு அது சைலண்டா இருக்கும் அதைவிட அந்த சுச்சுவேஷனை வேற யாராலையும் சொல்லிட முடியாது எனக்கு ரொம்ப பிடித்தமான நிறைய நடிகர்கள் இருக்கிறார்கள் ஹிந்தியில நான் நிறைய பார்ப்பேன் ஏன்னா சின்ன வயசுல இருந்து உருது தெரியுங்கிறதுனால இந்த நவாசுதீன் சித்திகி இம்ரான் கான் மனோஜ் வாஜ்பாய் இவங்களுடைய இதெல்லாம் பார்ப்பேன் பார்த்து கொண்டே இருக்கின்ற பொழுது திடீர்னு ஒரு படம் வந்தது இந்த பக்கவாட்டு சிந்தனைங்கிறோம்ல அனலிட்டிக்கல் அண்ட் கிரிட்டிக்கல் திங்கிங் இருக்குல்ல இன்றைக்கு நாம் எட்ட வேண்டிய உயரங்களுக்கு எட்டாமல் இருப்பதற்கு காரணம் நம்மிடத்தில் கிரிட்டிக்கல் திங்கிங் குறைந்திருக்கு ரொம்ப வேகமாக விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வேலை செய்யாதுங்க காட்சிகளை வேகமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மனதிற்கு நின்று நிதானமாக வாசிக்க முடியாது வராது என்கிட்ட கேட்பாங்க நீங்க எப்பெல்லாம் படிச்சதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதே எப்படி நான் சொல்லட்டுமா உலகத்திலே இருக்கக்கூடிய பெரிய சாபம் காக்கும் நேரம் வருகின்ற பொழுது நீ கற்றது மறந்து போகும் என்று கர்ணனுக்கு கிடைத்த சாபம் உலகத்திலே அதி அற்புதமான தெரியுமா எந்த நேரத்தில் தேவைப்படுகிறதோ நீ உன் குழந்தை பருவத்தில் பார்த்த காட்சிகள் கூட உனக்கு வந்து கைப்பிடித்து உன்னை தூக்கிவிடும் நான் அதனால் தான் சொல்லுவேன் பெற்றோர்களே ஆசிரியர்களே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை இரவு நேரத்தில் உட்கார்ந்து பேசுகின்ற ஒரு பிரார்த்தனை செய்கின்ற பொழுது ஒரு புத்தகத்தின் ஒரு பகுதியை எடுத்து அதில் ஒரு வார்த்தை பையன் கேட்க கேட்க மாட்டான் மாட்டான் கேட்டோமா அவன் அவனும் இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் சவால்களை எடுத்து வீசுகின்ற பொழுது சிறிய வயதில் அவர்கள் கேட்ட அந்த அறம் அங்கே அவர்கள் ஜெயிப்பதற்கு அவர்களுக்கு உதவியாக இருக்கும் அதனால் நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே ஆசிரியர்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் பாடங்கள் புத்தகங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன பாருங்க நான் ஒரு படம் பார்க்கிறேன் இந்த மாதிரி ஒரு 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 குழந்தை நம்ம வீட்டுல இருக்கணும்னு நான் நினைச்சேன் நம்ம எல்லாரும் அப்படிதான் இருக்கணும் ஃபயர் மாதிரி இருக்கணும் ஏய் எவ்வளவு நல்ல பண்ணு தெரியுமா அது பக்கத்துல உட்காந்துட்டு இருக்க ஏன் ஐயன் சொல்றான் ஏன்னா நான் எதை சொன்னாலும் நீ நம்புற அப்படிங்குறது உருப்படுமா நீ நல்ல பொண்ணுன்னு சொல்றதே அவன் ஸ்டேட்மெண்ட்ல அழிச்சிட்டான் அவன் சொன்னதுல அவன் அழிச்சிட்டான் வித்தியாசமா பேசுறாங்க ஷார்ப்பா இப்போ ஆகும் நாம ஒருத்த ஒரு விஷயத்தை சொல்றான்னா நீ வெளிப்படாத புரிஞ்சுக்கோங்கற உடனடியா வெளிப்பட அவசியம் இல்லை ஓ இதுதானா புரிந்து கொள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தன்மை இருக்க வேண்டாமா வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் இங்கிலீஷ்ல பேசுறவெல்லாம் புத்திசாலி யார் சொன்னது யாருங்க சொன்னது நான் இனிமேல் கர்ம வீரர் காமராஜரை யாரும் கருப்பு காந்தி என்று சொல்லவே கூடாது அவர் தென்னாட்டின் காந்தி கருப்பு என்பது என் தேசிய நிறம் அது என்னுடைய கருப்பு என்கின்ற வார்த்தையால் நீ குறிப்பிடாத அவரை படிக்காத மேதை என்று சொல்லாத யார் படிக்காத மேதை நாம் எல்லோரும் படிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று படித்த மேதை அவர் எப்படி நாம் கொண்டு செலுத்துவது ஒன்றை ஒரு தலைவரை எப்படி கொண்டாடுவது ஒரு மனிதரை தலைவர் என்று எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது நான் சொல்லட்டுமா எல்லோரையும் விட சிறப்பானவன் இல்லை தலைவர் தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவன் தான் தலை வாசிச்சா எனக்கு புரியுதே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டாமா என்கிறேன் நான் பாருங்க பிசினஸ் ஒரு படம் நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்குங்க ஆனா உண்மையா சொல்றேன் சில விஷயங்கள் தெரியாத காரணத்தினால் தான் தோற்கிறோம் உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன் ரூமி காம்ப்ளிகேட்டடா இருக்கும் சொல்றதுக்கு புரிஞ்சுக்கோங்க உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படும் பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன் ரூமி பாருங்க எனக்கு என் காரணங்களால் தான் நான் தோற்கடிக்கப்படுகிறேன் மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாருங்க வேறு மாவட்டத்தில் ஒரு பையனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க அவங்க டீச்சர் சொல்றாங்க இவனுக்கு ஒரு வாய்ப்பு ஒரு நிமிஷம் ஏய் உனக்கு ஏதோ வேணும்னு சொன்ன மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார் போ மாவட்ட ஆட்சியர் கிட்ட போனாங்க அவன் நிக்கிறாங்க அவனுக்கு ஐ கான்டாக்ட் வரவே இல்லைங்க அவன் தோற்கிற இடத்தை நான் பார்த்து கொண்டே இருந்தேன் ஏ தம்பி பேசிடுறா கேட்டுறா உடனே சாங்ஷன் கிடைக்கும்டா சூப்பர் மனநிலையில இருக்கிறாருடா மாவட்ட ஆட்சியர் ஆயிரக்கணக்கில் மக்கள் மாணவர்கள் வெற்றி பெறுகின்ற நிகழ்ச்சியில் நின்று கொண்டிருக்கிறாள் சொல்லுனா அவன் அவனுக்கு ஐ கான்டாக்டே வரல அப்படியே நின்றுட்டு ஏதோ சொல்ல வந்தான் பாருங்க அவன் ஃபோன் அடிச்சிருச்சு மொபைல் அதுல என்ன பாட்டு தெரியுமா காப்பாத்தனும் கருத்தரு காப்பாத்தனும் கருத்தருன்னு கத்துது அவன் அதை அதை எடுத்து யார் பேசுறான்னு பாக்குறாங்க அந்த டைம்ல மாவட்ட ஆட்சியர் போயிட்டார் நீ வாய்ப்பை தவற விட்டாயா எப்படி போகிறது வாய்ப்பு

எந்த கவனச்சிதறலும் இல்லாமல் காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே முதல்ல நன்றி சொல் உயிரோடு இருக்கிற உடனே மொபைல தேடும் உயிரோடு இருக்கிறோமா இல்லையான்றது கூட மொபைல் பார்த்துதான் இந்த பிஸ்னஸ்ங்கிற படத்தில் நான் பார்த்த ஒரு காட்சி உங்களிடத்தில் கடத்தி விட்டு போகிறேன் அலர்ட் இந்த ஸ்டே அலர்டாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் பாருங்க வரப்பேன் அவனுக்கு ஸ்டாக் எக்ஸேஞ்சில் உள்ள நுழையணும் அவனுக்கு அந்த புத்தி அவனுக்கு மாத வருமானம் அவன் கணக்கு போட்டிருக்கிறது மூணு கோடி ஆனால் அவன் ஏழை உள்ள போயிட்டானா அவனுக்கு கிடைச்சிரும் அங்க ஒரு பாஸ் இருக்காரு நீங்க பாருங்க பிசினஸ் படத்தை பாருங்க உள்ள போறான் உள்ள அனுப்பவே மாட்டேங்கிறாங்க அவனை அவன் ஆடை எப்படி இருக்கு மூன்று நாள் கலைந்து இருக்கிறான் என்ன பண்றதுன்னு தெரியல நேரா ஒரு நாள் ஏமாத்திட்டு ஷர்ட் லைன் டக் பண்ணிக்கிட்டு கரெக்டா ஃபார்மல்ல வந்த மாதிரி சட்டுன்னு அந்த ஆபீஸ்குள்ள நுழைஞ்சிடறான் இந்த பாஸ் ஒருத்தர் அவர் வராது பாக்குறான் அவர் பாஸ் வந்து இதுல ஏறுறார் லிப்டில் என்ன தெரிஞ்சு தடுக்கிறதுக்குள்ள அவனும் ஏறிட்டான் உள்ள இப்போ பாஸ் ஆமாம் செக்ரட்டரி மூணு பேர் தான் இருக்காங்க அந்த முப்பது செகண்டை பயன்படுத்துகிறாங்க நாளைக்கு உங்களை சந்திப்பதற்கு எனக்கு மூன்று நிமிடங்கள் நேரம் கொடுங்கள் நான் எவ்வளவு பெருமதியானவன் என்பதனை உங்களுக்கு நான் சொல்லிவிடுகிறேன் அன்னைக்கு தெரியல பாஸ்க்கு என்ன மூடு இருந்ததோ டேக் இஸ் நம்பர் டுமாரோ டென் ஓ கிளாக் இஸ் இன்டர்வியூ சொல்லிட்டு வந்துடுறாருங்க நான் படுத்தபடி தாங்க அந்த படத்தை பார்த்துருந்தேன் ஐபேடில் இதை பார்த்த உடனே எழுந்திரிச்சு உட்காந்துட்டேங்க கடிச்சிருச்சு அவனுக்கு பார்த்தா அடுத்த நாள் காலையில் பத்து மணி ரவுண்ட் டேபிள் கரெக்டாக

கம்பெனிக்கு பத்து ரூபா நான் குடிச்சிட்டேன் அப்படின்னு அந்த பிசினஸ் படம் சொல்லுது இதை புரிஞ்சுக்கிறதுக்கே நின்று நிதானமா இந்த படத்தை பாக்குறதுக்கே ஒரு புத்தி இருக்கணுமே நமக்கு நான் குறையா சொல்லல கூலின்னு ஒரு படம் வந்திருக்குது அதையும் தான் பார்க்கணும் ஆனா அவருக்கு கூலி இரநூறு கோடியாம் அதை யோசிச்சாதான் யோசிச்சுட்டு இருந்தேன் நான் எனக்கு என்ன பயம் எங்க மூணு வருஷத்துல இங்க இருப்பேன் அப்புறமா ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்குது எனக்கு சர்வீஸ் அங்க இல்லைன்னா நீங்க எல்லாம் பாத்துக்க மாட்டீங்க ஏ டீச்சருங்க நானு செத்து போனேன் என்ன தெரியுமா சமூகம் டீச்சர் செத்து சொல்லுகிறேன் வாழ்க்கையை நேர்மையாக சந்திக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையில் புரிந்து கொண்டு சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசித்துக் கொள்ளுங்கள் நான் கம்பராமாயணத்தை வாசிக்கிறேன் ரெண்டு மாசத்துக்கு முன்னால தான் மெல்பர்ன் போயிட்டு வந்தேன் அக்டோபர் மாதம் சிட்னி போகிறேன் கம்பராமாயணம் பேசுவதற்கு மட்டும் கொண்டால் பதினேழாம் தேதி கனடா போறேன் திருக்குறளை பேசுவதற்கு மட்டும் வாசித்தால் உங்களுக்கு உயர்வு உண்டு எனக்கு உயர்வை அளித்த என் தாய் தந்தை இறைவன் எல்லோருக்கும் நான் செலுத்துகின்ற அந்த நன்றியை என்னை உயர்த்திய என் தந்தை முதல் முதலாக எங்களுக்கு உணவு வாங்க வைத்திருந்த பணத்தில் ஐம்பது ரூபாய் கொடுத்து அம்மாவிடம் சண்டை போட்டு கொண்டு எனக்கு அப்பா வாங்கி கொடுத்தாரு அந்த திருமந்திரம் என்கின்ற நூல் அந்த திருமந்திரத்தை எழுதிய திருமூலருக்கு நான் என் வணக்கத்தை சொல்கிறேன் என் நன்றியை சொல்கிறேன் கம்பருக்கு பாரதிக்கு பாரதி தாசனுக்கு நான் என் நன்றியை சொல்லுகிறேன் நவீன எழுத்தாளர்களுக்கெல்லாம் நான் என் நன்றியை சொல்லுகிறேன் என்னை செதுக்குகின்ற புத்தகங்களே உனக்கு கோடானு கோடி நன்றிகள் நீ இன்னும் இன்னுமாய் பலரை செதுக்குவதற்காக புறப்பட்டு வா உன்னை விரித்து வாசிக்க காத்திருக்கிறோம் நன்றி